Hi friends, welcome to my channel. Tuesday morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற எழுபதாவது நாள். காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாமிக்கு பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் தான் வச்சுருக்கேன். விளக்கு முன்ன உள்ள உருளியுமே இந்த மாதிரி தான் டெக்கர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கை அஞ்சு முப்பதுக்கு தான் நான் ஏற்றினேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்தீங்கன்னா ட்ரை நட்ஸ் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. காலையில் இன்றைக்கி டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சோளம் தோசையும் தக்காளி சட்னியும் தான். நான் ரெண்டு சோளம் தோசை எடுத்துக்கிட்டேன். கன்சீவ் ஆன டைமில் ஃபைபர் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, ரொம்பவே சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சோறு, சாம்பார், அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல், அப்புறம் கேரட் பொரியல். இதுதான் நான் மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். வெயிட் அதிகமாகிடக்கூடாதுன்னு நான் ஒரு கப் அளவு ரைஸ் தான் இவ்வளோ நாளாக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் ஏதாவது டயட் ஃபுட் ஃபாலோ பண்ணால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.